Let the world hear his word.
நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 24வது வசனம். மீசையினால் மாரத்தான் ஓட்டத்தில் பரிசை இழந்தவர் என்ற தலைப்புச் செய்தி ஒரு பத்திரிகையிலே வெளிவந்திருந்தது. அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்த டெஹாமி என்பவர் மாரத்தான் ஓட்டக்காரர். பிரசல்ஸில் நடந்த மாரத்தான் போட்டியில் மிக எளிதாக அவர் ஜெயித்து விட்டார். அந்த வெற்றி எவ்வளவு நேரம் நிலைத்திருந்தது தெரியுமா? ஓட்டத்தை ஆரம்பிக்கும் போது இவருக்கு இருந்த மீசை இப்போது எங்கே போனது என்று ஒருவர் கேள்வி எழுப்பும் வரை மட்டுமே அவருடைய வெற்றி நிலைத்திருந்தது. அந்த மீசை டெஹாமியின் பயிற்றுனர் பென்சாலம் ஹமியானி என்பவருடையது என்று வெகு சீக்கிரத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது. டெஹாமியின் பயிற்றுனர் ஹமியானி டெஹாமிக்காக முதல் 7.5 மைல் தூரத்தை ஓடி கடந்தார். பின்பு மற்ற ஓட்டக்காரர்களிடமிருந்து தன்னை தனிமைப்படுத்தி யாரும் பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு சென்று தான் அணிந்திருந்த டெஹாமியின் வரிசை எண் 62 கழற்றி டெஹாமிக்கு கொடுத்துவிட்டு அவர் போய்விட்டார். மீதி இருந்த தூரத்தை மட்டும் டெஹாமி ஓடி கடந்தார். மிக எளிதாக முதலில் ஓடி வந்துவிட்டார். டெஹாமியும் அவரது பயிற்றுனரும் ஒரே போல காட்சி அளித்தனர் என்று அந்த போட்டியை நடத்தியவர்களில் ஒருவர் குறிப்பிட்டார். ஆனால் டெஹாமியின் பயிற்றுனருக்கு மட்டும் மீசை இருந்தது, டெஹாமிக்கு மீசை இல்லை. ஓட்டப்பந்தயம் ஆரம்பித்த நேரத்தில் மீசை இருந்த இந்த 62ஆம் நம்பர் ஓட்டக்காரருக்கு முடிக்கும் தருணத்தில் மீசை எங்கே போனது என்று போட்டி அமைப்பாளர் கேட்ட கேள்வியில் டெஹாமி திணறி போனார். அவருடைய திருட்டுத்தனம் அனைவருக்கும் தெரிய வந்தது. பரிசை இழந்தார். மீண்டும் போட்டியில் பங்கெடுக்கும் வாய்ப்பையும் இழந்தார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா வகையான போட்டிகளுக்கும் சட்டத்திட்டங்கள் உண்டு. அவைகளுக்கு கட்டுப்பட்டு விளையாடினால் மட்டுமே பரிசு கிடைக்கும். இதை போலவே நமது கிறிஸ்தவ வாழ்க்கையும் ஒரு பந்தய சாலை. இதில் ஓடி ஜெயிப்பதற்கு தேவன் நமக்கு சட்டத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம் ஓடினால் மட்டுமே நாம் தேவன் தரப்போகும் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியும். மற்றபடி நாம் அதை பெற முடியாது. ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் அழகான ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினார். அதில் அவர்களுக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுத்து ஒரே ஒரு கட்டளையை மட்டும் கொடுத்தார். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்பதுதான் அந்த கட்டளை. ஆனால் ஆதாமும் ஏவாளும் தேவனிட்ட கட்டளைப்படி நடக்காமல் அதை மீறினார்கள். அழகான ஏதேன் தோட்டத்தை இழந்து போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த சட்டத்திட்டங்களின்படி நாம் நடந்தால் மட்டுமே நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும். அந்த சட்டத்திட்டங்களை தேவன் நமக்கு வேத புத்தகத்திலே எழுதி கொடுத்திருக்கிறார். அவைகளை வாசித்து கீழ்ப்படிந்து அதன்படி நடந்தால் தேவன் நிச்சயம் நமக்கும் பரிசு பொருளை தருவார். God bless you. Have a good day.